الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سيهزم الجمع ويولون الدبر. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரியவர்களே, பத்ருடைய நாளை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே யௌமுல் ஃபுர்கான் என்று அல்லாஹ் சொல்லுவான். சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் மத்தியிலே பிரிவினை ஏற்படுத்தப்பட்டு பால் வேறு தண்ணி வேறாக மாற்றப்பட்டு, இதுதான் பால், இதுதான் தண்ணீர், இதுதான் உண்மை, இதுதான் பொய், இதுதான் சத்தியம், இதுதான் அசத்தியம் என்பதை அல்லாஹ் தெளிவாக இந்த யுத்தத்தின் மூலமாக அல்லாஹ் உணர்த்தி காட்டினான். இந்த யுத்தம் முஸ்லிம்கள் எதிர்பார்க்காத ஒன்று. இப்படி ஒரு யுத்தம் நடக்கும் என்று அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. யுத்த களத்திலே கொண்டு வந்து நிறுத்தப்படுவோம் என்பதையும் அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. எதிர்பாராவிதமாக எதிரிகளுடைய ஒரு பெரும் கூட்டத்தை அவர்களோடு போராட வேண்டிய, போர் புரிய வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. அதற்கான எந்த தயாரிப்பும் இல்லை, அதற்கான எந்த உருப்படியான போதுமான ஆயுதங்களும் இல்லை. இந்த சமயத்தில் அவர்களுடைய வெளிப்படையான எண்ணிக்கை மற்றும் அவர்களுடைய ஆயுதம் இதையெல்லாம் விட அல்லாஹ்விடத்திலே முனாஜாத் செய்வது, அல்லாஹ்விடத்திலே உரையாடுவது, அல்லாஹ்விடத்திலே உதவியை தேடுவதிலே அவர்கள் அதிகமாக மும்முரமாக ஈடுபட்டார்கள். அல்லாஹ் சொல்லுவான், இது தஸ்தகீசூன ரப்பக்கும் ஃபஸ்தஜாப லக்கும், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடினீர்கள், அல்லாஹ் உங்களுக்கு பதில் கொடுத்தான். ஆயிரம் மலக்குகளை கொண்டு, பிறகு மூவாயிரம் மலக்குகளை கொண்டு, பிறகு ஐயாயிரம் மலக்குகளை கொண்டு அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தான். மலக்குமார்களை இறக்கி வைத்து அவர்களை எதிரிகளோடு சண்டையிட வைத்தான். அப்படி உங்களுக்கு இந்த யுத்தத்திலே உதவி செய்ததை அல்லாஹ் சுட்டி காட்டுவான். தண்ணீர் இல்லாமல் இருந்தது, அல்லாஹ் மழை பொழிய வைத்து அதன் மூலமாக அல்லாஹ் தண்ணீரை கொடுத்தான். எல்லா விதமான ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்தான் சஹாபாக்களுடைய துவாக்களின் மூலமாக. எல்லாவற்றையும் விட மேலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு முழுக்க தூங்காமல் சஜிதாவில் இருந்து தொழுது வணங்கி அல்லாஹ்விடத்திலே துவா செய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் செய்த துவா மிகவும் உருக்கமானது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை, யா ரசூலல்லாஹ், நீங்கள் இந்த அளவுக்கு கலங்க வேண்டிய தேவையில்லை, பதற வேண்டிய தேவையில்லை என்று ஆறுதல் சொன்னார்கள். சொன்னார்கள் அல்லாஹ்விடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹும்ம அன்ஜிஸ் லிமா வஅத்த, யா அல்லாஹ் நீ என்ன வாக்களித்திருக்கிறாயோ அதை எனக்கு நிறைவேற்றிக் கொடு. அல்லாஹும்ம ஆதி மா வஅத்த, நீ எனக்கு என்ன வாக்களித்திருக்கிறாயோ அதை கொடுத்து விடு. நீ எனக்கு உதவி செய்வதாக வாக்களித்திருக்கிறாய், அந்த உதவியை நீ இப்பொழுது கொடுத்துடு. இப்பொழுது உதவி வரவில்லை என்று சொன்னால் எதுவுமே செய்ய முடியாது என்பதை ஆயுதத்தை கீழே போட்டு விட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அளவுக்கு அவர்கள் அல்லாஹ்விடத்திலே மன்றாடினார்கள். கடைசியாக இப்படியும் சொன்னார்கள், யா அல்லாஹ், அல்லாஹும்ம இன் தஹலிக் ஹாதிஹில் அஸாபா, நீ இந்த மின் அஹ்லில் இஸ்லாம், முஸ்லிம்களுடைய இந்த ஒரு சிறு படையை நீ அழித்து விடுவாயானால் லா துஅபத் ஃபில் அர்த், நீ உலகத்திலே வணங்கப்பட மாட்டாய், உன்னை வணங்குவதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள் என்று. இந்த களத்தில் இருக்கக்கூடிய முன்னூற்று பதிமூன்று பேர்கள் மட்டும்தான் இந்த உலகத்திலே முஸ்லீமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் இருக்கிறார்கள், இவர்கள் அழிக்கப்படுவார்களேயானால் பூமியிலே அல்லாஹ்வை வணங்குவதற்கு ஆள் இருக்காது என்று சொல்லும் அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருக்கமாக துவா செய்தார்கள். என்னுடைய பதினஞ்சு வருஷ சொத்து இதுதான், நான் பதினைந்து வருடமாக முயற்சி செய்து உழைத்து அரும்பாடுபட்டு இந்த முன்னூற்று பதிமூன்று பேரை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறேன். இவர்களை தவிர எனக்கு வேறு யாரும் இல்லை. இவர்கள் தயாராக இருக்கிறார்கள் தங்களுடைய உயிரை அர்ப்பணம் செய்வதற்கு. அத்துணை பேரும் இந்த யுத்த களத்திலே தங்களுடைய உயிரை விடுவதற்கு தயாராகிவிட்டார்கள். அவர்கள் அத்துணை பேரும் உயிரை விட தயார். ஆனால் ஒரு கால் அப்படி அத்துணை பேரும் கொல்லப்படுவார்களேயானால், ஷஹீதாக்கப்படுவார்களேயானால் அதனுடைய பின் விளைவு இஸ்லாம் உலகத்திலே இல்லாமல் போய்விடுமோ என்று நான் அஞ்சுகிறேன். எனவே நீ எனக்கு உதவி செய். இவர்கள் தயாராக இருக்கிறார்கள், ஆனால் நீ அப்படிப்பட்ட ஒரு சூழலை உருவாக்கி விடாதே. அத்துணை பேரும் கொல்லப்படக்கூடிய ஷஹீதாக்கப்படக்கூடிய சூழலை உருவாக்கி விடாதே, அப்படிப்பட்ட ஒரு தோல்வியை கொடுத்து விடாதே என்று அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி கேட்டார்கள். இந்த துவாவினுடைய விளைவு அல்லாஹு தஆலா வெளிப்படையாக காட்டி கொடுத்தான். யுத்தத்திலே மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தான். முஸ்லிம்களுக்கு சில நபர்கள் தான் ஷஹீதாக்கப்பட்டார்கள். எதிரிகளில் பெரும் பெரும் தலைவர்கள் கொல்லப்பட்டார்கள். அவர்களாக முன் வந்தவர்கள் யுத்தத்தை தேடி வந்தார்கள். கூத்து கும்மாளம் அடித்துக் கொண்டிருந்தார்கள். எப்படியாவது வெற்றியோடு தான் திரும்புவோம் என்று பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் பெரும் பெரும் தலைவர்கள். அபூஜஹல் அந்த சபை அந்த களத்திலே கொல்லப்பட்டார். ஃபிரௌன் ஹாதிஹில் உம்மா, இந்த உம்மத்தினுடைய ஃபிரௌன் என்று சொல்லப்பட்டவன் அபூஜஹல், அவன் அந்த களத்திலே கொல்லப்பட்டான். உமையத் இப்னு கலஃப் கொல்லப்பட்டான். ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதின் காரணமாகவே, ஈமானை ஏற்றுக்கொண்டதின் காரணமாகவே சுடு சுடு மணலில் கிடத்தி வேதனை செய்தவன் அவன். அப்படிப்பட்ட கொடுமையையும் கொடூரத்தையும் விளைத்தவன் உமையத் இப்னு கலஃப் பத்ர் களத்திலே கொல்லப்பட்டு விட்டான். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பிலாலை பார்த்து சொல்வார்கள், ஹனி அன்லக்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள், இன்னைக்கு நீங்க பழி வாங்கிட்டீங்கன்னு சொன்னாங்க. அந்த உமையத் இப்னு கலஃப் கொல்லப்பட்டான். இப்படி பெரும் பெரும் தலைவர்கள் கொல்லப்பட்டார்கள். ஒரு சிறிய படையை எதிர்கொள்ள முடியாமல் மாபெரும் தோல்வியை ஏற்றுக்கொண்டு அந்த மக்கா உரிய வீதிகள் எல்லாம் ஒப்பாரியும் ஓலமுமாக இருந்தது. அது மட்டுமல்ல, நிறைய பேர் கைதிகளாக பிடிக்கப்பட்டார்கள். கைதிகளாக பிடிக்கப்பட்டவர்களிலே ஒரு நபர் சுஹைல் இப்னு அம்ரு. சுஹைல் இப்னு அம்ரு என்கிற ஒரு நபரும் கைதியாக பிடிக்கப்பட்டார். அவர் மக்கா காபிர்களுக்கு மத்தியிலே மிகப்பெரிய பேச்சாளர், மக்களுடைய மனதை தன்னுடைய பேச்சின் மூலமாக கவரக்கூடியவர், எதை வேண்டுமானாலும் அப்படி பேசி விடுவார். அப்படிப்பட்ட ஒரு நபர் கடைசியாக கைதியாக பிடிக்கப்பட்ட அந்த சுஹைல் இப்னு அம்ரு விடுதலை செய்யப்படுகிறார். அவருடைய ஃபிதியாவை, பகரத்தை வாங்கி கொண்டு விடுதலை செய்யப்படுகிறார். அப்பொழுது அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யார் சொல்லலாம், இவருடைய முன்னாடி உள்ள ரெண்டு பல்லையும் உடைச்சி அனுப்புங்கன்னாங்க. ஏண்டா இவர் பேச்சாளர், இவர் மக்களுக்கு மத்தியிலே உங்களை பற்றி கேவலமாக பேசுபவர், உங்களை பற்றி குறை கூறி இஸ்லாத்திற்கு எதிராக பேசி மக்களை தூண்டுபவர், இவருடைய ரெண்டு பல்லையும் உடைச்சி அனுப்புங்க, மக்காவுக்கு போன பிறகு வாயை திறக்கக்கூடாது அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உமரே, நீங்கள் அவர்களுடைய வாயிலிருந்து இதைவிட நல்ல விஷயங்களை எதிர்பார்ப்பீர்கள், ஒரு நேரத்தில் அவர்களிடத்திலிருந்து அல்லாஹ் தஆலா நல்ல விஷயங்களை கொண்டு வருவான் என்று நம்பிக்கை வைத்து அவர்களை ஒன்றுமே செய்யாமல் அனுப்பி வைத்து விட்டார்கள். சுஹைல் இப்னு அம்ரு மக்காவுக்கு செல்கிறார்கள். நீண்ட காலமாக அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை.
அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய காலம் எப்போ வந்தது? ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு. இது நடக்கிறது, பத்ர் யுத்தம் நடக்கிறது ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு. ஆறு வருடங்களுக்கு பிறகு மக்கா வெற்றி கொள்ளப்படுகிறது. மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட பிறகு பலரும் நிர்பந்தமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் இந்த சுஹைல் இப்னு அம்ரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். சுஹைல் இப்னு அம்ரு கைதியாக இருந்தவர், அவர் இஸ்லாத்திற்கு எதிராக செயல்பட்டவர். அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் மக்கா வெற்றி கொண்ட பிறகு. அந்த சமயத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களில் பலருடைய நிலை என்னவென்றால் உண்மையான விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கவில்லை. ஏனென்றால் வேறு வழி இல்லாமல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவங்க நிறைய பேர் இருந்தாங்க. ஆனால் சுஹைல் இப்னு அம்ரை பற்றி வரலாற்றில் வருகிறது, அவர் அப்படி இருக்கவில்லை. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு எல்லா இபாதத்துகளிலும் முன்னிலையில் இருந்தார். தொழுகையாகட்டும் நோன்பாகட்டும் அவ்வளவு பேணுதலாக இருந்தால். இன்னும் சொல்ல போனால் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் குர்ஆனை ஓதுவார்கள். குர்ஆனை ஓத கேட்ட மாத்திரத்திலே அழுது விடுவார்கள் சுஹைல் இப்னு அம்ர். அப்படிப்பட்ட ஒரு பெரிய மாற்றத்திற்கு உள்ளானார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ருடைய களத்திலே துவா செய்தார்கள். அந்த துவாவிலே எதிரிகள் தோற்று போனார்கள் என்பது மட்டுமல்ல, எதிரிகளில் பலரும் இஸ்லாத்திற்கு அடிமையாகிவிட்டார்கள், அல்லாஹ்விற்கு அடிமையாகிவிட்டார்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக ஆகிவிட்டார்கள். ஒரு நேரத்திலே நபிக்கு எதிராக பேசிய சுஹைல் இப்னு அம்ர் இன்று இஸ்லாத்திற்கு சாதகமாக மக்களிடத்திலே பேசிக் கொள்கிறார்கள், பேச ஆரம்பித்து விடுகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தான சமயத்திலே ஒரு பெரிய குழப்பம் ஃபித்னா ஏற்பட்டது. சில பேர் என்ன சொன்னாங்க, எப்ப நபி வஃபாத் ஆயிட்டாங்களோ இப்ப இஸ்லாம் இல்லை, இஸ்லாம் நபியோடு முடிஞ்சு போச்சு. அப்படி சில பேர் சக்காத் தரமாட்டேன்னு சொன்னாங்க, இஸ்லாத்தை விட்டு வெளியே போக ஆரம்பிச்சாங்க. அந்த சமயத்தில் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மக்களை தடுத்து நிறுத்தினார்கள் மதீனாவிலே. மதீனாவிலே என்ன வேலையை அபூபக்கர் செய்தார்களோ அதே வேலையை இந்த சுஹைல் இப்னு அம்ர் செய்தார்கள். சுஹைல் இப்னு அம்ர் பெரிய ஹத்தீப், பெரிய பேச்சாளர். அவர் மக்களுக்கு மத்தியிலே யார் இஸ்லாத்தை விட்டும் வெளியேறி கொண்டிருக்கிறார்களோ அவர்களை தடுத்து நிறுத்தினார்கள். மக்களை, நீங்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விடாதீர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகி விட்டாலும் இஸ்லாம் வஃபாத்தாகவில்லை, அல்லாஹ் ஹையாக இருக்கிறான், ஹய்யுன் லா யமூத், நீங்கள் இஸ்லாத்தை விட்டு விடாதீர்கள் என்று மக்காவிலே அந்த குழப்பத்தை தடுத்து நிறுத்தியவர்கள் இந்த சுஹைல் இப்னு அம்ர் தான் ரலியல்லாஹு அன்ஹு. அப்படிப்பட்ட மாபெரும் ஈமானுக்கு சொந்தக்காரர்கள் பத்ரிலே எதிரியாக வந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய துவா ஒரு தூர நோக்கு சிந்தனையுள்ள துவா. அந்த மக்களை மட்டும் காக்கவில்லை, பூமியிலே அந்த மக்களை மட்டும் அல்லாஹ் பாதுகாக்கவில்லை, எதிரிகளையும் கூட இஸ்லாத்திற்குள்ளே கொண்டு வந்து சேர்த்த சரித்திரங்களை இந்த பத்ருடைய யுத்தத்திலே எதிரிகளை பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான நாள் தான், ஒரு உன்னதமான யுத்தம் தான். குறைந்த எண்ணிக்கையில் வைத்து அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். அந்த பத்ரு சஹாபாக்கள் தங்களுடைய தியாகத்தை எண்ணி பார்க்க வேண்டும். அவர்களுடைய தியாகத்தை அல்லாஹு தஆலா அவர்களுடைய அந்தஸ்தை மென்மேலும் உயர்த்தி அருள்வானாக. அந்த பத்ரு சஹாபாக்களுடைய பொருட்டால் நம்முடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்தருள்வானாக. நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படியான தியாகத்திற்கு தயாராக இருப்பவர்களாக அப்படிப்பட்ட துணிச்சலை அல்லாஹு தஆலா நம்மிடத்திலும் நம்முடைய பிள்ளைகளிடத்திலும் கொடுத்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.